இப்படி தீவிர பிராமண எதிர்ப்பில் இருந்த கருணாநிதியா ஜெயேந்திரரை கண் கைது செய்தார்? ஜெயலலிதா தான் ஜெயேந்திரரை சங்கராச்சாரியை கைது செய்தார். அந்த துணிச்சல் நூறாண்டுகள் ஆகியிருந்தாலும் கருணாநிதிக்கு வந்திருக்காது. நான் எழுதி தருகிறேன். தனபாலை சபாநாயகர் ஆக்கியது திமுக கட்சி ஒரு நாள் இதை செய்யுமா? தான் சாதி ரீதியாக ஒதுக்கப்படுகிறேன் என்று ஒரு தனது ஆதங்கத்தை ஜெயலலிதாவிடம் பதிவு செய்த ஒரே காரணத்துக்காக உன்னை இனிமேல் எவன் ஒதுக்குறான்னு நான் பார்க்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் என்று தான் மட்டும்தான் உங்களை கூப்பிடணும். தலித் எழில்மலை என்ற ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு அரசியல் தலைவரை பொது தொகுதியில் நிறுத்தி வெற்றி பெற செய்தவர் செல்வி ஜெயலலிதா. நீங்க செய்வீங்களா? கருணாநிதி செய்வாரா? ஒரு தலித் தலைவராக இருந்து கொண்டு திருமாவளவன் இப்படி எல்லாம் பேசலாமா? இதற்கான தேவை எங்கிருந்து எழுந்தது?
அறுபத்தொன்பது சதவிகித இடஒதுக்கீடா இருக்கட்டும்.
அரசியலமைப்பு பட்டியலில் சேர்த்து அதை உறுதி செய்தவர் செல்வி ஜெயலலிதா. இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக நிலைய வித்துவான், மூத்த நிலைய வித்துவான் திரு வீரமணி அவர்கள் சமூக நீதி காத்த வீராங்கனை என்று அதற்காக தான் செல்வி ஜெயலலிதாவுக்கு பட்டம் கொடுத்தார். ஒரு போய் சாதிக்குள்ள அடைகிறாரே திருமாவளவன், அறிவு பிறழ்ந்து போய்விட்டதான்ட்டு எனக்கு ஒன்னும் தெரியல. திருமாவளவன்.